கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியாயத்தப்படுத்தி உங்கள் தலையணையால் அபிஷேகம் பண்ணி உங்களை விசேஷித்தவர்களாய் மாற்றுவாராக. அல்லேலூயா. இந்த நாளிலும் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். உன்னத பாட்டின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் நான்காவது வசனம். என்னை விருந்து சாலைக்கு அழைத்து கொண்டு போனார், என் மேல் பறந்த அவருடைய கொடி நேசமே. அல்லேலூயா, ஆமென். நேச கொடி மேல் பறந்தோங்க, நேசர் பிரசன்னம் வந்திருங்க. நேச கொடி மேல் பறந்தோங்க, நேசர் பிரசன்னம் வந்திருங்க. கிச்சிலி மரத்தின் கீழடைந்தே கர்த்தரினா உதலே. கிச்சிலி மரத்தின் கீழடைந்தே கர்த்தரினாருதலே. ஆமென். மனுஷர்களால் புரிந்து கொள்ளக்கூடாத வேளைகள், மனுஷரால் புறக்கணிக்கப்பட்ட வேளைகள், சொந்த சகோதர சகோதரிகளால் வெறுக்கப்பட்ட சூழ்நிலைகள், இப்படி அநேக சூழ்நிலைகளை நிமித்தமாய் மனுஷருடைய அன்பை இழந்து, மனுஷனுடைய ஆதரவை இழந்து தனித்து நிற்கிற வேளையில ஆண்டவராகிய தேவன் தம்முடைய பிள்ளைகளை விசேஷித்தவர்கள் என்று சொல்லி உலகம் அறிந்து கொள்ளும்படியாய், மற்ற மனிதர்கள் அறிந்து கொள்ளும்படியாய், சத்துரு அறிந்து கொள்ளும்படியாய் ஒரு கொடியை நம்ம மேல பறக்க விடுகிறார். அவர் விருந்து சாலைக்குள்ள அழைத்து கொண்டு போகிறார். ஹல்லேலூயா. நம்மை சந்தோஷப்படுத்தும்படி அவர் விருந்து சாலைக்குள்ள அழைத்து கொண்டு போகிறார். அங்கே அவருடைய வார்த்தைகள் நம்மை சந்தோஷப்படுத்துகிற வார்த்தை, அவருடைய வாக்குத்தத்தங்கள் நம்மை தேற்றுகிற வாக்குத்தத்தங்கள். ஆமென். அவருடைய சத்தம் நமக்கு இன்பமான சத்தம். அப்படித்தான் ஆண்டவர் நம்மை மற்ற மனிதர்கள் முன்பாக உயர்த்தி காட்டுகிறார். மதேசத்துல மிஸ் யூனிவர்ஸ், மிஸ் வேர்ல்டு அப்படின்னு எல்லாம் அந்த தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் மேல ஒரு பேனர் வச்சிருக்காங்க. அதுல மிஸ் யூனிவர்ஸ், மிஸ் வேர்ல்டு அப்படின்னு எல்லாம் எழுதியிருப்பாங்க. அவர்களை விசேஷித்தவர்களாக அவர்களை மற்றவர்களுக்கு காட்டும்படியா, கனம் பெற்றவர்களாக, உயர்ந்தவர்களாக காட்டும்படியா ஆமென் எழுதி வைத்திருக்கிறார், அந்த கொடியை வைத்திருக்கிறார்கள். அப்படித்தான் ஆண்டவராகிய தேவன் நம்ம மேல அவருடைய அபிஷேகத்தை ஊற்றி இவர்கள் என்னுடைய நேச மணவாட்டி அப்படின்னு சொல்லி நம்ம மேல பிரைட் ஆஃப் ஜீசஸ் சொல்லி அவர் அந்த கொடியை பறக்க விட்டிருக்கிறார். அந்த ஆவியானவராகிய கொடி நம்ம மேல் பறக்கிறபடியினால சத்துரு வெள்ளம் போல வந்தாலும் அவன் செயலிழந்து போவான், அவன் ஜெயமிழந்து போவான். ஹல்லேலூயா. நமக்கு விரோதமாய் செய்யப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காதே போகும். ஆமென். அவருடைய நேசத்தை நம்ம மேல வைத்திருக்கிறார். அவருடைய நேசத்தின் உச்சிதங்களை நம்ம மேல வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகவே மற்ற மனிதர்கள் மத்தியிலும் எல்லார் மத்தியிலும் கர்த்தர் நம்மை கனம் பெற்றவர்களாய் கர்த்தர் நம்மை மாற்றுகிறார். ஹல்லேலூயா. இந்த நாளிலும் கூட நீங்களும் கூட ஒருவேளை மனுஷர்களால் அன்பு கூறப்படாதவர்களாக, புறக்கணிக்கப்பட்டவர்களாக, தனிமைப்படுத்தப்பட்டவர்களாக, சிறுமைப்படுத்தப்பட்டவர்களாக, பகைக்கப்பட்டவர்களாக இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களுக்காக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உங்களை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறார். உங்கள் மேல இவள் என்னுடையவள், நான் இவளை நேசிக்கிறேன் என்று சொல்லி அவருடைய கொடியை பறக்க விட்டிருக்கிறார். ஹல்லேலூயா. நீ எனக்கு மிகவும் அருமையான, ஆகவே நீ கனம் பெற்றாய். ஆமென். நான் உன்னை நேசிக்கிறேன் என்று சொல்லுகிறார். பரலோக தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை ஆற்றி தேற்றி ஆறுதல் படுத்தும்படியாக அப்பா உம்முடைய அபிஷேகத்தை எங்கள் மேல ஊற்றி வர வர பலக்க பண்ணுகிறவர் அப்பா, ராஜாவாய் மாற்றுகிறவர் அப்பா, எல்லா தீமையிலிருந்து நீங்களாக்கி ரட்சிக்கிறவர் அப்பா. உம்முடைய அன்பின் ஆழங்களுக்குள்ள சென்று ஆண்டவரே உம்முடைய அன்பை நாங்கள் உணர்ந்து கொள்ள செய்கிறவர் அப்பா. உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்முடைய கரத்துல எங்களை முழுவதுமாய் அர்ப்பணிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில். ஆமென்.